ஹாய் காய்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் எல்லோரும் இருக்கீங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய தேங்க்ஸ் என்னென்னா நமது சேனலில் பதிவிடுற வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு அதை பிடிக்காமல் போனவங்க பிடிச்சவங்க ஸோ என்னுடைய வீடியோக்குள்ளால் பயனடைஞ்சவங்க என்னை சப்போர்ட் பண்ணி ஆதரவிச்சு எல்லாருக்குமே மிகப்பெரிய தேங்க்ஸ் என்னென்னா நம்ம சேனல் வந்து இப்போது ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் வந்து ரீச் பண்ணியிருக்கோம் ஸோ அது கண்டிப்பாக இல்லைனா நடந்துருக்காது என்றைக்குமே உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச சேவை கலையில் என்னால் முடிஞ்சதுக்கு ரொம்ப ச சிறப்பாகவும் தெளிவாகவும் நான் உங்களுக்கு எக்ஸ்பெயின் பண்ணி சொல்லிடுறேன் அதுபோல் நீங்கள் கேட்குற கேள்விக்கு தான் நான் இப்போலாம் வீடியோ போட்டுருக்கேன் இருக்கேன் இப்போ உங்கள் கிட்டே ஒரு சின்ன பரிந்துரை தான் என்னென்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைனா உங்கள் ஐடியாவும் சொல்லுங்கள் இது போல் நான் வீடியோ போடுங்க ப்ரோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஸோ கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ ரெடி பண்ணுவேன் ஒரு கண்டென்ட் சொல்லியிருந்தேன் என்னென்னா எல்லா ஊருக்கும் வந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்னு கண்டிப்பாக அதை எனக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து அந்த ஒரு கண்டென்ட்டையும் நிறைவுபடுவேன் புதுசாக வரவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து எல்லா சேவை நுணுக்கையும் கற்றுக் கொடுக்குன்னு சொல்லிட்டு நம்பிட்டு தான் நான் வீடியோவை மேக் பண்ணுறேன் இன்னும் மென்மேலும் சேவை சோக்கை கற்றுக்க நம்ம சேனலில் முழுசாக பாருங்கள் பழைய வீடியோக்கெல்லாம் நிறைய நுணுக்கங்களை சொல்லியிருக்கேன் பாருங்கள் ஆதரவு கொடுங்க சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோக்கு போகிறதும்னே ஒரு மூணு வரிகள் சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா இந்த எல்லா செயல்களையும் இருக்கிற மாதிரி வச்சுக்குங்க சாதிக்க வேண்டும் என்ற சபதம் இருக்கிறது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியம் இருக்கிறது வென்று காட்ட வேண்டும் என்ற வீம்பு இருக்கிறது அடைவதற்கு என்ற ஒரு லட்சியம் இருக்கிறது அந்த லட்சியத்தில் ஒரு தீவிரம் இருக்கிறது வாய்ப்பு எங்கே எங்கே என்று தேடுகின்ற தாகம் இருக்கின்றது வாய்ப்பு வரையில்லை என்றால் அதை உருவாக்கும் திறமை இருக்கிறது தடை தாமதம் தோல்வி எது வந்தாலும் சமாளிக்கும் தாராள மனம் இருக்கிறது அடிமேல் அடிப்பாட்டாலும் அடுத்த அடியை எடுத்து வைக்கும் துணிச்சல் இருக்கின்றது விமர்சனத்தை சரியான விதத்தில் எடுத்துக்கொள்ளும் விவேகம் இருக்கிறது கண்டிப்பாக கேட்கறதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிலர்களுக்கு வந்து எவனா வேணும்னு சொல்லிட்டு நினைப்பீங்க ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வச்சுக்குங்க லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி மேலே வந்துடுவீங்க சேவலுக்கு துபாஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்பு அமைப்புனால் அதோடைய ரங்கில் மாற்றம் வரக்கூடிய ஒரு சிறப்பு தான் இது வந்து தலதுபாஸ் வால் துபாஸ் ரக்கதுபாஷ் ஸோ நாங்கள் வந்து வெள்ளையே வந்துச்சுன்னா நாங்கள் அதை வெள்ளை துபாஸ்னு சொல்லுவோம் நீங்கள் உங்கள் பழக்க வழக்கத்தில் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் இதில் தலைபேரி சரிங்களா அந்த தலைபேரி பார்த்தோன்னா ரெண்டு மூணு முடி சும்மா வடி தூக்கிட்டு வரும் அதெல்லாம் வந்துருச்சுன்னா அந்த பொருளை அடித்து எடுக்கிறதுக்கு ஒரு படையை திரட்டணும் அந்த அந்த அளவுக்கு கையாளணும் யுக்தியை இந்த மாதிரியான ச சிறப்பம்சத்தில் பார்த்தா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் வரும் ஸோ இப்போ வாலில் வந்துட்டுனா தூக்கு வாலில் வெள்ளை ரக்க வந்துச்சுன்னா அந்த ராஜவால்ன்னு சொல்லுவோம் அந்த வால் வந்து சரமாரியாக முள்ளு செய்யும் அந்த சேவல்கிட்ட ஆப்போசிட் சேவல் நிற்கிறது ரொம்ப கஷ்டங்க அதுபோல் ரக்கையில் ஸோ எந்த கருத்தை வந்து நம்ம வீடியோவில் மென்மேலும் பார்ப்போம் வாங்க துபாஸ்னால் எப்போ அது உங்களுக்கு தென்படும்னா ஒரு சில சேவல்களுக்கு வந்து அந்த பட்டா வரும்போதே துபாஸ் கூட வந்துடும் அப்படி இல்லையா இன்னொரு சில சேவலுங்க என்ன வேணால் இந்த குருஜி இருக்குது பார்த்தீங்களா குருஜி தெளிஞ்சு வர எல்லா சேவல்களுக்கும் ரங்கு மாறும் அதனுடைய சண்டை மாறும் அந்த டைமில் குருஜியில் வந்து இந்த தலை குருஜி ரெக்க குருஜி வால் குருஜின்னு சொல்லுவாங்க அந்த மூணு குருஜி ரெக்க ஓகேன்னா ஜோட்டில் வந்து ரெண்டு மூணு முடி வந்து விலையில் வந்துச்சுன்னா அது ரொம்ப கிளாஸிக்கான சேவலுங்க அந்த மாதிரி சேவலுங்க இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை உங்களுடைய கமெண்ட்ஸு நான் எதிர்பார்க்க அந்த சண்டை வந்து அந்த சேவலுடைய சண்டை வந்து நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு சண்டை போடும் கிரியேட்டிவிட்டியான சண்டைலாம் போடும் இந்த இந்த தலையில் இருக்கிற துபாஸுக்கு ஓகேங்களா அதுபோல் இந்த மூணு துபாஸுமே ஐ மீன் இந்த மூணு சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு சேவலுக்கு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ராஜாதி ராஜாவே சொல்லலாம் இந்த தலைபேரி ரக்கதுபாஸ் ராஜவால் இதுக்கு மொத்தமும் ஒரே ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒன்று பார்த்தேன் சீத்தா தான் ஓகேங்களா தான் அதனால சீத்தா வந்து சரமாதிரியாக முள் வைக்கும் ஓகேங்களா நீங்கள் சீத்தாவில் இப்போ ஒரு நூறு சேவல் இருக்காங்கன்னா அந்த நூறு சேவலில் ஒரு எண்பது சேவல் சரமாதிரியாக முள் அடிக்கும் மீதி மற்ற சேவல் தான் வந்து ஏதாவது கால் தட்டும் ஓகேங்களா மற்றபடி எல்லா சீத்தாவும் சீக்கிரம் கலத்தை முடிக்க மட்டும்தான் பார்க்கும் ஓகேவா அதுபோல் யாகுத்து பீலா கதர் இந்த மாதிரி ரங்கில் வந்து அந்த துபாஸுக்கு ரொம்ப பேர் போனதாக இருக்கும் சரிங்களா அதுபோல் பச்சைக்கு வந்து துபாஸ் வந்து ஒரு சில இடத்துல வந்து யூஸ் பண்ணுறா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அதெல்லாம் தெரியல ஆனால் வால் அந்த ராஜா வாள் வந்துச்சுன்னா முள் வந்து சர மாதிரியாக குத்துங்க அதுபோல் தலைபேரி ஐ மீன் தலைபேறினா தலையில் அந்த முடி நாலஞ்சு முடிஞ்சின்னா அந்த தலைபேரின்னு சொல்லுவோம் அது எங்கள் எங்கள் பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய அமைப்பில் என்னென்ன மு அதை வார்த்தையாக சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க அந்த மாதிரி சேவல் வந்துச்சுன்னா ரோசம் செமையாக இருக்குங்க நீ ஒரு கால் கொடுத்தா நான் மூணு கால் அடிப்பேன் மூணு காலில் ஒரு காலை நான் முடிச்சிடுவோம் அந்த மாதிரி இருக்கும் சேவலுங்க ஓகேங்களா இந்த கேள்விக்கு இந்த இதுக்கான விளக்கம் போதுன்னு நினைக்கிறேன் இந்த விளக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெளிவாக இருக்கும்